இப்ப எனக்கு முழங்காலுக்கு மேல கால் இல்லை. எனக்கு வந்து கால் வந்து போட இயலாது. நான் வந்து ஊன்றுகோல் உதவியோடு தான் நடந்து கொண்டிருக்கேன்.
புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் எங்களுடைய உறவுகளே, நீங்கள் இன்று உதவி செய்வதால் தான் எங்களுடைய மண்ணிலே மக்கள் இன்றும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியும்.
திடீரென்று எங்களுக்கு ஒரு பெல்லு திறந்தாலோ இல்ல பாதம் உடைஞ்சாலோ நாங்கள் அவ்வளவு தூரம் இங்கே முல்லைத்தீவு மாவட்டத்திலேருந்து போகணும். அப்ப எங்களுக்கு வந்து இப்படியான இதுகளை வந்து செய்யறதுக்கு இப்ப எங்களோட இடத்துல முல்லைத்தீவு மாவட்டத்துல கிட்ட வேண்டிய இடங்கள்ல ஜீவஊற்று அன்பின் கரங்கள் என்ற நிறுவனம் வந்து அவயங்களை கால் கை மற்ற கால் சப்போர்ட் பாத மொற்ற இதுகள் கிளச்சசுகள் இதுகளை செய்து தர்றன்றது வந்து அது பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
என்னுடைய பேர் கௌசிகா. நான் தேவிபுரத்து கிராமத்துல இருக்கிறேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்கிறா. அம்மாண்ட வருமானத்தை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அப்பாவோட சண்டை, அப்பாவோட வீட்டில் வச்சு செல்வி இருந்தபடியா அப்பாவும் தம்பியும் அதே எடுத்து இருந்துச்சுன்னா அப்போ எனக்கு மூன்று அஞ்சு நாலு பேர். அப்போ மூன்று பேர் இருக்கிறோம். இப்போ ஒரு அக்கா கல்யாணம் கட்டிட்டா, தங்கச்சி ஒரு ஆள் தான் வேலைக்கு போய் குடும்பத்தை பார்க்கா. அம்மா வேலைக்கு போய் கொண்டிருந்தோம். அம்மாவுக்கு உடம்பு நிலை சரியில்லாம அம்மா வேலைக்கு போறது இல்லை. தங்கச்சி வேலையா நிப்பாட்டிட்டா. இப்ப எனக்கு முழங்காலுக்கு மேல கால் இல்லை. எனக்கு வந்து கால் வந்து போட இயலாது. நான் வந்து ஊன்றுகோல் உதவியோடு தான் நடந்து கொண்டிருக்கேன். இப்ப கிளச்சஸ் வந்து எனக்கு உடைஞ்சுன்னு சொன்னா இப்ப வீட்டுல தான் நான் இருக்கேன். கெந்தி கெந்தி தான் நடந்து போறேன். நான் வாங்கன்னு சொன்னா இப்ப என்னோட காசு அம்மா அவங்க தங்கச்சி தான் கிளச்சை கொண்டாந்து வீட்டை வந்து பார்க்க, வீட்டுல வந்து பார்க்கவா. அப்ப அதை வாங்கணும்னு சொன்னா 6000 ரூபா வேணும். அப்ப அதுல வந்து நாங்க வந்து எனக்கு 5000 ரூபாய் தான் தங்கச்சி. இப்ப தங்கச்சி நடந்து தான் போய் வர வேலைக்கெல்லாம். இப்ப தங்கச்சி திருமணமாகி போனா நானும் எங்க அம்மா தான் இப்ப வீட்டுல இருப்போம். அப்ப நானும் எங்க அம்மா தான் வீட்டுல இருப்போம். எங்களை வாழ்வாதார உதவி ஒன்றும் இல்லை. இப்ப ஊன்று பொருள்னா நான் இப்போ கூட கிளச்சஸ் வாங்க கூட காசு இல்லை. ஆணி அடிச்சுதான் வச்சிருக்கிறேன். ஆனா அங்கேயும் பஸ்ல ஏறி போயிடலாம். அவருக்கா பஸ்ல இருக்கா போய் ஒருக்கா பஸ்ல ஒருக்கா போய்க்கிற பஸ் ஒருக்கா எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே பஸ் அப்படியே கீழே விழுந்துட்டேன். அது வந்து அம்மா இப்ப பஸ்ல எங்கேயுமே விடுறது இல்லை. இப்ப யாழ்ப்பாணம் போய் கிளச்சஸ் மாத்திரனாலும் பஸ்ல தான் போகணும். அப்ப பஸ்ல போறதுல இப்ப ஆட்டோல தான் போறது. இப்ப ஆட்டோவுக்கு போறதுனாலும் புதுக்குடியிருப்பு அங்க எங்க இடத்துல இருந்து புதுக்குடியிருப்புக்கு வரேன்னா 1000 ரூபா வேணும். இப்ப யாழ்ப்பாணத்துக்கு போறேன்னா எவ்வளவு வேணும்? அப்ப 6000 7000 கூட வேணும். அது கூட எங்கள்கிட்ட வாங்குறதுக்கு வசதி இல்லை. இப்ப இப்படியான இடத்துல முல்லைத்தீவு மாவட்டத்துல இப்படியான ஒரு அமைப்பு சென்டர் ஒன்று வாரது மிக எங்களுக்காக சந்தோஷம். என்ன போல இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக வரப்பிரசாதம். எங்களிடத்துல அநேக, அதாவது தேவிபுர கிராமத்துல மாற்றுத்திறனாளிகள் அநேக பேர் இருக்கிறார்கள். அதாவது அவயவங்களை இழந்து செயற்கை காலுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படியான உதவிகள் இருக்கிறதுக்கு மிக வரப்பிரசாதம். நன்றி.
என்னுடைய பெயர் கோபாலகிருஷ்ணன்.
நான் புதுக்குடி பிரதேச சபையில தேவிபுரம் கிராமத்திலிருந்து இந்த அழைப்பு ஏற்று இங்க வந்திருக்கிறேன். நான் வந்து யுத்தத்துல வந்து எனது இடது காலம் முழங்கால கீழே இழந்திருக்கிறேன். மைன்ஸ் மிதிவடியில வந்து மிதிப்பட்ட இடத்துல கால் துண்டிக்கப்பட்டு மற்ற காலிலும் கொஞ்சம் பாதிப்பும் கூடத்தான். இப்ப நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுற செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த குடும்பம் வந்து 4 பேரை கொண்டது. நான், மனைவி, 2 பிள்ளைகள். அதில் மகன் வந்து இந்த முறை ஓய்வில் எழுதுறார், மகள் 7ஆம் ஆண்டு படிக்கிறான். இதுதான் இந்த குடும்ப சூழல். ஆட்டோ ஓட்டுறதான், அதில் வர்ற வருமானம் தான் என்னுடைய வருமானமா இருந்து கொண்டிருக்குது. அதுல வந்து ஆட்டோட்ட வருமானம் வந்து இந்த குடும்ப தேவைகளுக்கு வந்து போதிய அளவுக்கு இல்லை. அது வந்து பள்ளிக்கூட செலவுகள், வீட்டு செலவுகள் என்று சொல்லி அதுக்கு போதிய அளவுக்குரிய செலவை வந்து வீடு கட்டக்கூடிய ஒரு தொழிலாயும் எனக்கு இல்லாம இருக்குது. இப்ப நாங்கள் வந்து இதை ஒரு புதிய இதாக செய்கிறோம் என்று சொன்னா வேறு ஒரு ஆட்கள் இந்த உதவிகளை நாடித்தான் நாங்கள் உதவிகளை பெற வேண்டிய ஒரு திட்டத்தில் இப்ப இருந்து கொண்டிருக்கிறோம் செலவுகள் செய்கிறது. அதே நேரத்தில் எங்களோட கால்களை வந்து பழுதாகினால் கால் போடுறதுக்கு நீண்ட தூரம் வந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு செயல்பாடு வந்து இருக்குது. ஒன்று, நாங்கள் இங்கே இருந்து யாழ்ப்பாணம் சுண்டிக்குழியில இருக்கிற தொழிற்சாலைக்கு போகணும், அல்லது மாங்குளத்தில் இருக்கிற தொழிற்சாலைக்கு போகணும். இது ரெண்டும் தான் எங்களுக்கு கிட்டவா உள்ள தொழிற்சாலை, கால் அவயங்கள் பொறுத்துற தொழிற்சாலை. அப்ப அதுல வந்து என்ன பிரச்சனை எங்களுக்கு இருக்குது என்று சொன்னா, மாங்குளத்துக்கு போறது என்று சொன்னா மாங்குளத்துல நாங்கள் செய்த ஒரு கால் என்று சொன்னால் அங்குதான் அதைத்தான் செய்யணும். அவை வேறொரு இடத்துல செய்த, யாழ்ப்பாணத்துல செய்த கால் என்று சொன்னா அதாட்டி கண்டியில இருந்து இங்க வந்து செய்கிறவன் அப்படி செய்தா அந்த காலை வந்து அந்த இடத்துல கொண்டே திருத்தலாம். நாங்கள் அவையிட்ட செய்த கால் மட்டும்தான் அவையிட்ட திருத்தலாம். அதே போல சுண்டிக்குளத்துக்கு போனா, சுண்டிக்குழிக்கு போனா அங்கேயும் அதே நிலப்பாடு இருக்குது. சேர்ந்து அதுல இந்த ஒரு அம்மா இருக்கிறா, அவையிட்ட கேட்டு சேர்ந்து அவ ஓமன்னு சொன்னா தான் அங்க செய்யற வேலையாக்கள் வந்து எங்களுக்கு காலை வந்து பாதம் பொருத்துறதா திருத்துறதா இல்லாட்டி பிடிக்க கால் போடுறதா அந்த முடிவை வந்து எடுக்கணும். அதே நேரத்துல மாங்குளத்தில் இருக்கிற ஆக்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த ரெண்டு நிறுவனக்காரர் வந்து AQS மூலமாயும் சில காலப்பகுதியில வந்து எங்கள இடத்துல வந்து கால்களை செய்கிறதுக்குரிய ஒழுங்குகளை செய்கிறவர். அதில் அளவெடுத்து போட்டு திருப்பி கொண்டு போய் திருப்பி அங்க இருந்தெல்லாம் செய்து சில வேலை அங்க வரை சொல்லிவிடும், சில வேலை இங்க எல்லாம் செய்து கொண்டு வந்து இங்க போய் புற்ற செயல்பாடும் செய்யும். அப்படி இல்லை நாங்கள் எங்களுக்குரிய செயல்பாட்டை வந்து தொடர்ந்து அதுல செய்யல வந்து திடீரென்று எங்களுக்கு ஒரு மெல்லி திறந்தாலோ இல்ல பாதம் முடைஞ்சாலோ நாங்கள் அவ்வளவு தூரம் இங்கே முல்லைத்தீவு மாவட்டத்தில இருந்து போகணும். அதே நேரத்துல எங்களுக்கு என்று சொல்லி சுதந்திரபுரத்தில் ஒரு கால் தொழிற்சாலை ஒன்று அமைக்கிறார். அந்த தொழிற்சாலையும் வந்து இந்த திருத்த வேலையை மட்டும்தான் இப்ப செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த கட்டடங்கள் கட்டி மிஷினரிகள் எல்லாம் கொண்டு வந்தவை. ஆனா அது வந்து செயல்பாடு வந்து முழுமையா எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு புதிய காலை உருவாக்கி புதிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய நிலையில வந்து இன்றைக்கு இல்லையாங்க. அது அந்த மாதத்திலே கிழமையில இருக்க அந்த ஒரு நாளைக்கு அந்த திருத்த வேலைகளுக்குரிய ஒழுங்குகள் செய்து கொண்டிருக்கோம், திருத்த வேலையை மட்டும். அப்ப அது வரைக்கும் நாங்கள் அங்க போய் அது செய்ய இயலாது. உடனே நாங்கள் மாங்குளம் போகணும் அல்லது யாழ்ப்பாணம் தான் போகணுங்கிற திருத்த வேலைகளுக்கு. அப்ப போய் வர்றது கூட சரியான பிரச்சனை. அங்க இங்க மாங்குளத்துக்கோ யாழ்ப்பாணத்துக்கோ நாங்கள் போறது என்று சொன்னா குறிப்பிட்ட அளவு காசு வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஒரு நாள் பயணமா செலவிடப்படும். அதுல கால் புதுசா செய்ய சொன்னா இன்றைக்கு போனா அளவெடுப்பினோம், அளவெடுத்து எல்லாம் செய்து ரெண்டா பிறகு ஒரு தேதி வருவினம், அன்றைக்கு அங்க வாங்க உண்டு. அங்க போனா அதில் இந்த காலை போட்டு நடந்து பாருங்கன்னு சொல்லி சொல்லுவினோம். அப்போ நாங்க அந்த ரெண்டாவது நாளும் அங்க போய் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகுதான் அந்த இதை தருவினோம். அப்ப அங்க போய் அந்த காலை போட்டு நடந்து பிறகு திருப்பி இங்க வர்றது வந்து சொன்னா அது பொழுது பட்டுரும். அந்த பொழுதும் போயிடும். அங்க கால் திருத்தங்கள் அதுல வர்றங்கள் ஒரு அஞ்சு இதுகள் எல்லாம் வந்து அதுல செய்து கொண்டிருப்பினோம். அப்ப பிறகு திருப்பி அந்த முழுமையா அந்த காலை சில விளையாண்டு பின்னேறுமே செய்து தருவினம், பிரச்சனை இல்லைன்னு சொன்னா. இல்லைண்டா இன்னொரு நாள் வந்து நாங்கள் திருப்பி போகணும். 3 நாள் எங்களுக்கு வந்து அங்க செய்கிற காலை வந்து கொண்டு வர்றதுக்குரிய 3 நாள் பயணம் எங்களுக்கு 3 நாள் சில வேளை 3 நாள் தொழில் இருந்தா கூட எங்களுக்கு அதை விட்டுட்டு தான் எங்களோட இந்த வேலையை போகணும். ஒரே நாள்ல செயல்படக்கூடிய மாதிரி இல்லை. அப்ப எங்களுக்கு வந்து இப்படியான இதுகளை வந்து செய்கிறதுக்கு இப்ப எங்களோட இடத்துல முல்லைத்தீவு மாவட்டத்துல கிட்ட அந்த இடங்கள்ல வந்து இப்ப அன்பின் ஜீவ அன்பின் கரங்கள் என்ற நிறுவனம் வந்து இப்ப இந்த புதிய காயில இந்த புதிய அவயங்களை கால் கை மற்ற கால் சப்போர்ட் பாத மற்ற இதுகள் கிளச்சசுகள் இதுகளை செய்து தர்றன்றதை வந்து எங்களுக்கு எங்களோட மாவட்டத்துக்கு மட்டுமில்ல புற மாவட்டங்கள் மாகாணங்களுக்கு கூட அது பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வரப்போகுது என்பதை வந்து சொல்லி இருக்கின்றார்கள். அதை நாங்கள் மிகவும் வந்து வரவேற்கிறோம். இங்க இதுகளுக்கு இந்த உதவிகளுக்கு வந்து இங்க உள்ள மக்கள்கிட்ட இருந்து இருக்கிற வசதிகள் பத்தாத நிலையில இருக்கு. இதுக்கு வந்து புலம்பெயர் உறவுகளான எல்லோரும் வந்து எங்களை இந்த ஜீவஊற்று அன்பின் கரங்களுக்கு வந்து உதவி செய்து இது மூலமா இங்க உள்ள மக்கள் இந்த அவைய பொருத்தங்கள் வாழ்வாதாரங்கள் வாழ்வு ஊனமற்ற மன மாற்றுத்திறனாளிகள் என்ற வாழ்வாதார உதவிகளுக்கு மற்ற இந்த கல்விகள் வீடு கட்டுற வசதிகளுக்கு மற்றும் அவைன்ற முன்னிருக்கிற உதவி திட்டங்களுக்கு வந்து பெரும் ஒத்துழைப்பு வழங்கி எங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன்.
People wanna scream, all the people wanna shout, all the people wanna cheer, all the people in the